வணக்கம், நான் உங்கள் Anandha Kannan. இது உங்களுடைய டெக்னாலஜி சேனல். இன்றைக்கி நம்ம பார்க்க இருக்கிறது உங்கள் pendrive அல்லது memory card அல்லது லேப்டாப்பில் இருக்கிற hard disk, இது மூணுமே கரப்ட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி வந்தாலோ, இல்லை எரர்னு சொல்லி வந்தாலோ, அல்லது உங்கள் பென்ட்ரைவை லேப்டாப்பில் இன்சர்ட் பண்ண பிறகு ஓப்பனே ஆகலை, ஓப்பன் பண்ண முடியலன்னு சொன்னாலோ அதற்கு உண்டான தீர்வு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதை நீங்கள் கடையில் போய் கொடுத்து சரி பண்ணணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் வீட்டில் இருந்தபடியே உங்கள் pendrive, உங்கள் hard disk, உங்கள் memory card ஐ நீங்களே சரி பண்ண முடியும். அது எப்படின்னு சொல்லி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் இந்த வீடியோவை முதல்ல இருந்து கடைசி வரைக்கும் பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் அழுத்த மறந்துடாதீங்க.
Laptop, pendrive, hard disk இதில் எல்லாமே கரப்ட் ஆகிடுச்சு அல்லது எரரில் இருக்குது அல்லது ப்ராப்ளத்தில் இருக்குது அப்படின்னா நாமளே எப்படி வீட்டிலேயே சரி பண்ணுறதுன்னு சொல்லி பார்க்க போகிறோம். உதாரணத்துக்கு என்னுடைய லேப்டாப்பில் என்னுடைய pendrive இன்சர்ட் பண்ணுறேன். இன்சர்ட் பண்ண உடனே ஸ்கேனிங் நடக்குது. வைரஸ் இல்லைன்றதுனால அதை க்ளோஸ் பண்ணிடுறேன். இப்போ என்ன ரிசல்ட் காட்டுது பாருங்கள். ப்ளீஸ் இன்சர்ட் ஏ டிஸ்க்னு சொல்லி காட்டுது. அதாவது என்னுடைய லேப்டாப்பில் எந்த ஒரு பென்ட்ரைவும் நான் இன்சர்ட் பண்ணலன்னு சொல்லி காட்டுது. ஓகேங்க, இப்போ நான் இதை க்ளோஸ் பண்ணிடலாம். க்ளோஸ் பண்ணிட்ட பிறகு அடுத்து என்னுடைய சிஸ்டத்தில் this PC, அதாவது my computer அப்படின்றதுல உள்ள போய் பார்க்குறேன். pendrive ஆப்ஷன் காட்டுதான்னு பார்ப்போம். அங்கே பாருங்கள், யூஎஸ்பி டிரைவ் அப்படின்னு சொல்லி இருக்குது. ஆனால் யூஎஸ்பி டிரைவ் இதை வந்து காப்பி பேஸ்ட் பண்ணவும் முடியாது, ஓப்பன் பண்ணவும் முடியாது. உதாரணத்துக்கு இதை ரைட் கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணி பார்ப்போம். ஓப்பன் ஆகுதான்னு பார்ப்போம். ஓப்பன் அப்படின்னு சொல்லி கொடுக்குறேன். என்ன காட்டுது பாருங்கள். அதாவது என்னுடைய pendrive வந்து கரப்ட் ஆகிடுச்சு, ப்ராப்ளத்தில் இருக்குது, எரராக இருக்குது, எதுவும் யூஸ் பண்ண முடியாதுன்னு சொல்லுது. இப்போ இதுக்கு நம்ம என்ன பண்ண முடியும்னா, விண்டோஸ் டென்னில் சர்ச்சில் போயிட்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் சிஎம்டின்னு டைப் பண்ணுங்கள். மேலே கமாண்ட் ப்ராம்ப்டில் ரைட் கிளிக் பண்ணி ரன் ஆஸ் அட்மினிஸ்ட்ரேட்டர் அப்படின்றத ஓகே கொடுங்க. இப்போ ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் நான் சொல்கிற மாதிரி டைப் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டிஸ்க் பார்ட் அப்படின்றத ஸ்பேஸ் இல்லாமல் டைப் பண்ணி என்டர் கொடுங்க. அதுக்கடுத்தபடி ஒரு கர்சர் பிளிங்க் ஆகுது பாருங்கள். அந்த இடத்துல டிஸ்க் பார்ட்னு ஒரு வார்த்தை வரும். அதுக்கு பிறகு இப்போ நான் சொல்கிறத டைப் பண்ணுங்கள். லிஸ்ட் அப்படின்னு சொல்லி டைப் பண்ணுங்கள். ஒரு ஸ்பேஸ் விட்டு டிஸ்க் அப்படின்னு சொல்லி கொடுத்து என்டரை கொடுத்துருங்க. இப்போ ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் பாருங்கள், டிஸ்க் ஜீரோ அப்படின்றது உங்கள் லேப்டாப்பில் இருக்கிற hard disk space. Disk one அப்படின்னு சொல்கிறது பென்ட்ரைனுடைய ஸ்பேஸை காட்டுது உங்களுக்கு. இப்போ இதில் டிஸ்க் ஜீரோவை செலக்ட் பண்ணுறாதீங்க, உங்கள் hard disk வந்து ஃபார்மேட் ஆகிடும். அதனால் ரொம்ப கவனமாக இருங்க. டிஸ்க் ஒன் அப்படின்றது தான் pendrive, அதை தான் நம்ம செலக்ட் பண்ண போகிறோம். இப்போ கீழே பாருங்கள், ஒரு கர்சர் பிளிங்க் ஆகிட்டு இருக்கு. அந்த இடத்துல இப்போ நான் சொல்கிற மாதிரி டைப் பண்ணுங்கள். டிஸ்க் ஒன்னை தான் செலக்ட் பண்ணணும். அதுக்காக செலக்ட் ஒரு ஸ்பேஸ் விட்டு டிஸ்க் ஒரு ஸ்பேஸ் விட்டு ஒன் அப்படின்னு சொல்லி டைப் பண்ணிவிட்டு என்டரை கொடுத்துருங்க. இப்போ டிஸ்க் ஒன் வந்து செலக்ட் ஆகிடுச்சு. இப்போ அடுத்து என்ன டைப் பண்ணணும் பாருங்கள். க்ளீன் அப்படின்னு சொல்லி டைப் பண்ணுங்கள். என்டர் பட்டனை கொடுத்துருங்க.
இப்போ அடுத்து என்ன நடக்குது பாருங்கள். இப்போ pendrive வந்து அழகாக க்ளீன் பண்ணியாச்சு, சக்ஸஸ்ன்னு சொல்லி வந்துடுச்சு. இப்போ கடைசியாக நம்ம என்ன கமெண்ட் தரணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எக்ஸிட் அப்படின்னு சொல்லி டைப் பண்ணுங்கள். என்டர் பட்டனை கொடுத்துருங்க. இப்போ நம்ம pendrive தேவையில்லாத பகுதியெல்லாம் எடுத்துகிட்டு க்ளீன் பண்ணியாச்சு. ஃபஸ்ட்டு பார்ட் முடிஞ்சது. இப்போ செகண்ட் ஸ்டெப் அடுத்து என்ன செய்யணும்னு சொல்லி பார்ப்போம். இப்போ அடுத்தது அந்த சர்ச் இன்ஜினில் போயிட்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் விண்டோஸ் டென் சர்ச் இன்ஜினில் கீழே போயிட்டு நான் சொல்கிற மாதிரி டைப் பண்ணுங்கள். டிஸ்க் அப்படின்னு சொல்லி டைப் பண்ணுங்கள். அது மேலே கிரியேட் அண்ட் ஃபார்மேட் அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் வரும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும் உங்களுக்கு. இந்த பேஜில் மேலே பாருங்க, டிஸ்க் ஜீரோ அப்படின்னு சொல்கிறது என்னென்னு பாருங்கள். இதில் டிஸ்க் ஜீரோன்றது உங்கள் லேப்டாப்பில் இருக்கிற ஹார்ட் டிஸ்குடைய ஸ்பேஸில் ஃபுல்லாக காமிச்சிருக்காங்க. அதை ஃபுல்லாக அலோகேட் பண்ணி ரெடியாக இருக்குது. அதுக்கு கீழே டிஸ்க் ஒன் அப்படின்னு சொல்லி ஒன்று இருக்குது பாருங்கள். அந்த டிஸ்க் ஒன் அப்படின்றது எதை குறிக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்கள் pendrive ஆப்ஷனை காட்டுது. இங்கே வந்து உங்கள் pendrive ஆப்ஷனை காட்டுது. இங்கே அன்அலோகேட்டட் அப்படின்னு சொல்லி இருக்குது. அதுக்கு கீழே வந்து ஒரு சிடியை நான் இன்சர்ட் பண்ணியிருக்கேன், அதனால் அந்த சிடியையும் காட்டுது. சரிங்க, இப்போ நாம் என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிஸ்க் ஒன்னில் ரைட் கிளிக் பண்ணி நியூ சிம்பிள் வேல்யூம் அப்படின்னு சொல்லியிருக்கோம், அதை நம்ம கிளிக் பண்ணணும். அதை கிளிக் பண்ண உடனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நெக்ஸ்ட்னு சொல்லி கொடுங்க. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எத்தனை எம்பி அந்த pendrive இருக்குன்னு சொல்லி காட்டுறாங்க. அடுத்து அதை ஓகே கொடுத்துங்க. தேவைப்பட்ட எம்பியினுடைய சைஸை நீங்கள் குறைச்சிக்கலாம். இப்போ அதுக்கடுத்தது அந்த பென்ட்ரைவினுடைய பேர் வந்து டிஃபால்ட்டாக ஜே அப்படின்னு சொல்லியிருக்கு. நீங்கள் தேவைப்பட்டால் அந்த ஜேன்றதை ரிமூவ் பண்ணிவிட்டு உங்களுக்கு இஷ்டப்பட்ட பேரை நீங்கள் கொடுத்துக்கலாம். கொடுத்துட்ட பிறகு கீழே நெக்ஸ்ட் அப்படின்னு சொல்லியிருக்கு பாருங்கள், அதை கிளிக் பண்ணுங்கள். நேம் அதுவே இருந்தால் பரவாயில்ல அப்படின்னு சொன்னால் ஜேவோட விட்டுறலாம் நீங்கள். இப்போ இது போல் டைப் பண்ணும்போது நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். வேறு எதுவும் எக்ஸ்ட்ரா ஆப்ஷன்ஸ் எதையும் நீங்கள் கிளிக் பண்ணக்கூடாது. இப்போ நெக்ஸ்ட் அப்படின்னு சொல்லி கொடுக்குறேன். இந்த பேஜில் கீழே வேல்யூம் லேபிள் அப்படின்னு சொல்லி இருக்கு பாருங்கள், அதை ரிமூவ் பண்ணிவிட்டு தேவைப்படுற உங்கள் பேர் வந்து எதை வேணால் கொடுத்துக்கலாம். நீங்கள் கொடுத்துட்டு நெக்ஸ்ட்னு சொல்லி கொடுத்துருங்க. கொடுத்துட்டு அடுத்து ஃபினிஷ் அப்படின்னு சொல்லி கொடுத்துருங்க. அவ்வளோதாங்க. இப்போ உங்கள் pendrive வந்து ஆட்டோமேட்டிக்காக ஓப்பன் ஆக ஆரம்பிச்சிடும். வெயிட் பண்ணுங்கள், ப்ராசஸ் நடந்துகிட்ருக்கு. இப்போ கவனிங்க, உங்கள் பென்ட்ரைவனுடைய ஸ்பேஸ் பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக ஓப்பன் ஆகிடுச்சு. இதுதான் உங்கள் pendrive.
ஓகேங்களா? இப்போ இந்த பேஜை வந்து இனிமேல் நீங்கள் காப்பி பேஸ்ட் பண்ண முடியும். எல்லா ப்ராசஸும் நீங்கள் பண்ண முடியும். உதாரணத்துக்கு இது ஒரு நியூ ஃபோல்டர் க்ரியேட் பண்ணி பார்ப்போம். ஃபோல்டர் நான் க்ரியேட் பண்ணுறேன். இங்கே பாருங்கள், நியூ ஃபோல்டர் க்ரியேட் பண்ணிவிட்டேன். இப்போ இனிமேல் இந்த pendrive பார்த்தீங்கன்னா உங்களுக்கு யூசேஜ் கரெக்டாக இருக்கும். நீங்கள் காப்பி பேஸ்ட் பண்ணலாம். லேப்டாப்பில் இன்சர்ட் பண்ணீங்க அப்படின்னா அந்த pendrive வந்து எவ்வளோ இருக்குது அப்படின்றத சரியான முறையில் உங்களுக்கு காட்டும். அங்கே பாருங்கள், இப்போ உங்களுக்கு இதுக்கு முன்னாடி அந்த pendrive வந்து எவ்வளோன்னு சொல்லி ப்ராப்பர்ட்டிஸில் உங்களுக்கு காட்டல. ஆனால் அங்கே பாருங்கள், இப்போ ப்ராப்பர்ட்டிஸ் என்னன்றது தெளிவாக காட்டுது. இப்போ ரைட் கிளிக் பண்ணுறேன், கீழே ப்ராப்பர்ட்டிஸுக்கு வரேன். இங்கே பாருங்கள், அந்த pendrive வந்து சரியான முறையில் இயங்குதுன்னு சொல்லி தெளிவாக காட்டுது. இப்படி தாங்க உங்கள் memory card இல்லை pendrive அல்லது உங்கள் லேப்டாப்புடைய hard disk வந்து கரப்ட் ஆகிடுச்சு, எரரில் இருக்குது அப்படின்னா நீங்களே இந்த முறையில் சரி பண்ணிக்கலாம். கடையில் கொடுத்து தான் சரி பண்ணணும்னு அவசியம் இல்லை. இதை ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், எல்லாருமே தெரிஞ்சுக்கிட்டோம். Thank you. Comment செக்ஷனில் உங்கள் கமெண்ட்ஸை கொடுங்க.